ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். அந்த உருண்டைகள்லாம் உடையாமல் சூப்பரான மெத்தடில் ஈஸியாக சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்தீங்கன்னா அதே டேஸ்ட்டில் சூப்பராக நம்ம வீட்டில் செய்திடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாக மட்டனில் தான் செஞ்சுருக்கோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஆஃப் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 20 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதுள்ள சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பட்டை ஒரு 5-6 துண்டு எடுத்திருக்கேன். லவங்கம் ஒரு 7-8 துண்டு எடுத்திருக்கேங்க, அதையும் இதுள்ள சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு முந்திரி ஒரு 4 முந்திரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்துட்டு, கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருந்ததை சேர்த்துட்டு, அடுத்ததாக கசகசா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 1/2 அன் ஹவர். அந்த ஊற வச்ச கசகசாவை இது உள்ளே சேர்த்துட்டு கூடவே நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 6 பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ராவாக சேர்க்கக்கூடாது, அதனால் வதக்கிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இதுலேருந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து மட்டன் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இதை வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் ஒரு 2 தக்காளி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி மிக்சி ஜார்லேயே அலசிட்டு நல்லா ஒரு 2 சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுட்ருக்கலாம். தனியாக கொதிச்சுட்ருக்கட்டும். சிம்மில் தாங்க வச்சு கொதிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் நம்ம மட்டனில் ரெடி பண்ணிட்டு வர வரைக்கும் இது சிம்மில் தான் வச்சு கொதிச்சுட்ருக்கணும். இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா, அதை வந்து இது உள்ள சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 6 பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தேன். ஏற்கனவே நம்ம ஒன்றா சேர்த்து பச்சை மிளகாய் வதக்கி வச்சுட்டா சரியாக இருக்கும். ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாய் வதக்குனதை சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்ததை சேர்த்துட்டு, தக்காளி ஒரு 1/2 தக்காளி சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், நம்ம மட்டனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக 1/2 kg அளவுக்கு நல்ல கொந்தன மட்டன் கைமா வந்து இருக்குது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நீங்கள் வேணும்னா ஒரு கிளாத்தில் கூட போட்டு நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்தியாச்சு. நம்ம அரைச்ச மசாலாவை இது உள்ள சேர்த்துட்டு கைகளால் நல்லா ஃபஸ்ட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நேரம் விட தேவையில்லை, ஒரு 2-3 பல்ஸ் விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கைகளால் கலந்ததுக்கப்புறம் பாதி பாதியாக போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரே முடா போட்டால் நம்ம மிக்சி ஜார் வந்து ஸ்டக்காகி நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. அரைச்சதை ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம பால்ஸ் பால்ஸாக பிடிச்சிக்கலாம்.
எத்தனை உருண்டை வருதோ அத்தனை உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டையை பிடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் நான் விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேங்க. அதில் வந்து நான் இந்த மாதிரி வரிசையாக அடுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக எல்லாமே அடுக்கியாச்சு, கேப் இல்லாமல். இதுக்கு மேலே வந்து கசூரி மேத்தி நான் தூவி விடுறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை கிடச்சதுன்னா நீங்கள் அது கூட கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி தூவிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு 50 ml அளவுக்கு குக்கிங் ஆயில் இந்த மாதிரி சுற்றி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை மேலே ஊற்றினோன்னா உருண்டை உடஞ்சிடும். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ஓரத்துங்களில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து உருண்டை மேலே ஊற்றினோன்னா தண்ணியை உருண்டை எல்லாம் உடஞ்சிடும். நல்லா தண்ணி சுற்றி ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து அதெல்லாம் சுண்டி அந்த பால்லாம் பாருங்கள் செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மேலே தண்ணி ஊற்றினா கூட அந்த பால் வந்து உடையாது, கைமா உருண்டை வந்து உடையாது. இப்போ அடுத்ததாக நம்ம சைடில் வந்து கொதிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, சிம்மில் அந்த மசாலாவை இது உள்ள சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும் அது. இது வந்து திரும்பவும் ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இனிமேட்டுக்கு இந்த பால்ஸ் உடையறதுக்கு சான்ஸே இல்லை. நல்ல பால்ஸ் வந்து வெந்துடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், இப்போ உப்பு பத்தலை, தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா அந்த கைமா வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா திக்காகி அந்த கொழுப்பெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த மட்டனில் இருக்கிற கொழுப்பெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இது கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான அந்த மட்டன் உருண்டைகள்லாம் உடச்சி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுவோம். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் பக்காவான sidedish, ஹெல்த்தியானது கூட. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் பாருங்கள், 1 கிலோ அளவுக்கு குடல் போட்டி நல்லா கடையிலே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் வீட்டில் வந்து 4-5 டைம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த கொதிக்கிற தண்ணியில் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் அந்த போட்டியில் மேலே வந்து கம்பளி மாதிரி ஒட்டியிருக்கும். அதை நம்ம ஸ்பூனாலேயோ இல்லை விரலில் நெகத்தாலேயோ கீறணும்னா அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. அதனால் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 8 விசில் விட்டுக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு விசில் போட்டு விட்டுடலாங்க. ஒரு 8 விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுக்கோங்க. தீஞ்செல்லாம் போகாது, ஏன்னா தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் இதுலேயே தண்ணி விட்டு வரும். அதனால் ஒன்றும் பயம் இல்லை. அடுத்ததாக மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு 8 லவங்கம் எடுத்திருக்கேன், 4-5 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பூண்டு ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் நான் பெரிய ஜாருக்கு மாற்றிக்கினேன். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சதை சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். அடுத்ததாக 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், தக்காளியும் சேர்த்து அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். அடுத்ததாக ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா இருக்குது இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து அரைச்சோம், இஞ்சி பூண்டெல்லாம், அது எல்லாத்தையும் இது உள்ளே சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கி வரணும். மூடி போட்டு வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், குக்கரெல்லாம் நல்லா விசில் வந்துட்டு ஸ்ட்ரீம்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி அப்படியே இருக்குது. நல்லா அந்த கொழுப்புலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கல, ஆனால் கொழுப்பு வந்து நல்லா கரைஞ்சி மிதந்து வந்திருக்கு. குடல் நல்லா வெந்து வந்திருக்கு. குடல் போட்டி நல்லா வெந்திருக்குங்க. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வதக்கி விட்டுருக்கோம் இல்லையா, அதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே தனியாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இது கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாய்த்தூளுடைய ராஸ்மெல் போகணும். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் போதும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, வாசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டு குடல் போட்டி இது உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கணும், அப்போ தான் அந்த சத்துக்கள்லாம் இதில் கிடைக்கும். தண்ணியோடய சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா திக்காயிடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்க தேவையில்ல, ஃபஸ்ட்டே சேர்த்தோம் இல்லைங்களா, அதே போதும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு திக்காயிருக்கு. இதுவே போதும்னா நீங்கள் நிறுத்திக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் திக்காக்க போகிறேன். அதனால் இன்னும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்குது. நல்லா அந்த கொழுப்பு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், அடுத்து ஒரு 3 நிமிஷம் நான் கொதிக்க வச்சுக்கினா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான கம கமன்னு வாசனையான ஆட்டுக்குடல் போட்டி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே டேஸ்டியான குடல் கிரேவி நீங்களும் செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.